நீங்கள் புதுசாக இருக்கீங்களா? குட்டி பாப்பாவா? உங்களுக்கு தெரியல, பட்டு பட்டுன்னு குத்திடுறீங்க, கையெல்லாம் வலிக்கிறதுமா. அதுக்கு தான் சரியா கீழே வச்சிருக்கேன். சாப் சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அம்மா கையில் சாப்பிட்றாங்கன்னு நீங்களும் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? கையை கொடுத்தா பட்டு பட்டுன்னு குத்திடுறீங்க, பயப்படுறீங்க, வேற ஒன்றும் இல்லை, சரியாயிடும். சரியா? போக போக பழகிடுவீங்க. நான் அதை வரைக்கும் கீழே போடுறேன், பயப்பட வேண்டாம். என்ன சாப்பிடுங்க வாங்க. அங்கேயும் வச்சிருக்கேன், இங்கேயும் வச்சிருக்கேன். சாப்பிடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே சாப்பிடுங்க, வாங்க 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 வாங்கம்மா. அங்கேயே இருக்கா? சரி சாப்பிடுங்க. குட்டிமா, என் பட்டம்மா, என் செல்ல குட்டிமா.